Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். Because கொஞ்ச நாட்களாக சில பர்சனல் ப்ராப்ளம்ஸ் காரணமாக நம்மளால் தொடர்ச்சியாக வீடியோக்களை பதிவேற்றம் செய்ய முடியல. So I am so sorry. இனிமேல் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வீடியோக்களை கண்டிப்பாக தொடர்ச்சியாக பதிவேற்றம் செய்ய போகிறோம். எப்பயும் போல் உங்களுடைய ஆதரவை நமக்கு நீங்கள் கொடுக்கணும், சரிங்களா? ஏன்னா நிறைய ஆண்களோட ஒரு ஃபேவரட்டான சேனலாக நம்மளுடைய சேனல் மாறிடுச்சு. நிறைய ஆண்கள் வீடியோஸ் கொஞ்சம் இடைவெளி விட்டாவே கேட்குறீங்க, என்னங்க ஆச்சு, நிறைய தகவல்களை உங்களுடைய சேனல் மூலமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், திடீர்னு நீங்கள் போடுறதை நிறுத்திட்டீங்க, கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்க, நிறைய விஷயங்களை நாங்கள் உங்கள் சேனல் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. இது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உற்சாகத்தை ஏற்படுத்துது, அதே நேரத்தில் ஒரு சந்தோஷம். ஏன்னா நிறைய ஆண்களினுடைய வெளியில கேட்கறதுக்கு தயங்குற விஷயங்களை நம்மளுடைய சேனல்ல ரொம்ப வெளிப்படையாகவும் அதே நேரத்தில் ரொம்ப ஒரு புரிஞ்சிக்கக்கூடிய எளிய முறையில் சொல்லக்கூடிய வகையில் நம்மளுடைய வீடியோக்கள் வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கு. வயது வந்தோர்கள் மட்டும் புரிந்து கொள்ளக்கூடிய நாகரீகமான பல விஷயங்களை நம்மளுடைய சேனல்ல தொடர்ச்சியாக எடுத்துரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆண்களினுடைய ஒரு மனக்குமுறல், மனக்கவலை அப்படின்னு இதை சொல்லலாம். அதுக்குண்டான தீர்வை நாம இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அது என்னங்க மனக்கவலை, மனக்குமுறல் அப்படின்னா, மோஸ்ட்லிங்க எல்லா ஆண்களுமே, என்ன சொல்ல போனா 100க்கு 80% ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மன ரீதியான வருத்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய அந்த சைஸ் பற்றினது. உறுப்பு ரொம்ப சிறிதாக இருக்கிறது, இதனால நாங்க திருப்தியா இல்லறத்துல ஈடுபட முடியல அப்படிங்கிற ஒரு கவலைய, வருத்தத்தை நிறைய ஆண்கள் நம்மகிட்ட சொல்றாங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். ஏன்னா பெரும்பான்மையான வீடியோக்கள் நாம் இதை பற்றி போட்டிருப்போம், சரிங்களா? பெரும்பான்மையான வீடியோக்கள் வந்து ஆண்களினுடைய அந்த சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள், தடிமனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழிமுறைகள், நீண்ட நேரம் நல்ல எழுச்சியாக இருக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் அப்படின்னுட்டு நிறைய தகவல்களை நாம் வந்து வீடியோஸாக போட்டுட்ருப்போம். அது வந்து நமக்கு சேனலை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அந்த ஒரு வரிசையில் இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய தகவலும் நிறைய ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். என்னன்னா, சட்டுன்னு ஆண்கள் அவர்களுடைய சைஸை பிரமிப்பு அடையக்கூடிய அளவுக்கு, நான் சொல்லப்போனால் நேற்று வரைக்கும் 2 இன்ச்சு இருந்துச்சுங்க, இன்னைக்கு 5 இன்ச்சு ஆயிடுச்சுங்க அப்படிங்கிற அளவுக்கு பெரிது பண்ணக்கூடிய டெக்னிக்கை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறச்ச உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. கண்டிப்பாலும் உங்களுக்கு இனிமேல் ஆண்கள் வந்து அந்த அந்த உளவியல் ரீதியான மனக்கவலை வந்து இருக்கவே இருக்காது. எல்லாருக்கும் இருக்கிற அந்த ஒரு பிரச்சனைக்கு உண்டானது எல்லாரும்ங்கும்போது 100க்கு 80% ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குமுறலுக்கு உண்டான பதிலை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம், ஆண்களினுடைய அந்த சைஸ் எவ்வளவு இருக்க வேண்டும் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா ஒரு பெண்ணை உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி திருப்திப்படுத்த வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு அளவு ரொம்ப முக்கியம். அதன்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆணுக்கு எப்பயுமே எழுச்சி நிலையில மட்டும்தான் கணக்கீடு பண்ணணும். பல பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா ரொம்ப சுருங்கிய நிலையில வந்து கணக்கீடு செய்வாங்க. ஆண்கள் பல பேர் செய்கிற தவறு என்னன்னா, சின்னதாக இருக்கும்போது பார்த்துட்டு சார் இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, நேற்று வரைக்கும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, இன்னைக்கு சுருங்கிடுச்சு அப்படின்னுட்டு நிறைய ஒரு கவலைகளை வெளிப்படுத்துவாங்க. நாம் அவங்க கிட்ட சொல்லுவோம் என்னன்னா, நம்மளுடைய உடம்புல 2 உறுப்புகள் மட்டும்தான் சமயத்துக்கு தகுந்த மாதிரி அல்லது தட்ப வெட்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியக்கூடிய தன்மை கொண்டது.
சரிங்களா? அதன்படி பார்த்தோம்னா அது வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கருவிழி பாப்பா, நம்மளோட கண்ணுக்குள்ளே இருக்க அந்த கருவிழி, அது பார்த்தீங்கன்னா சமயத்துக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியும். ஒரு பதட்டமான பயமான சந்தர்ப்பங்களில் விரியும், ஒரு நார்மலான சந்தர்ப்பங்களில் சாதாரணமாக இருக்கும். ரெண்டாவது உறுப்பு வந்து இதுதான் ஆண்களுடைய மர்ம உறுப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்பவும் அல்லது உடலினுடைய உஷ்ணத்துக்கு தகுந்தவாறும் சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. உடல் வந்து ஹீட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு பெரிதாக இருக்கும், ரொம்ப குளிர்ச்சியாக இருந்தது அப்படின்னா சின்னதாக இருக்கும். சரிங்களா? இது நீங்கள் நல்லாவே புரிஞ்சுக்கலாம், இது நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். ஸோ அந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உடலுக்கு வந்து அந்த அந்த உறுப்பு சுருங்கி விரியும். ஸோ ஆண்கள் வந்து அதை பார்த்துட்டு கன்ஃபியூஷன் அடைய வேணாம். என்ன சொல்ல போனால் ரெண்டு வகையான உறுப்பை தான் நம்மளுடைய இந்தியர்கள் கொண்டிருக்கிறாங்க. குரோவர் அண்ட் ஷோவர் அப்படின்னு சொல்லுவாங்க. குரோவர் அப்படிங்கிற வகையான உறுப்பை தான் 100க்கு 80% ஆண்கள் கொண்டிருக்கிறாங்க. ஷோவர் என்று சொல்லக்கூடிய வகையிலான உறுப்பை தான் 20% ஆண்கள் கொண்டிருக்கிறாங்க. அது என்னங்க குரோவர் ஷோவர் அப்படின்னா? குரோவர் அப்படின்னா சிறிதிலிருந்து பெரிதாகிறது, அதாவது வளர்ச்சி அடைகிறது. ஷோவர் அப்படின்னா இயற்கையாகவே பெரிதாகவே இருக்கும், அவங்களுக்கு பார்க்கும்போதே பெரிதாக இருக்கும். ஒரு உணர்வு ஏற்படும் போது, ஒரு எழுச்சி ஏற்படும் போது நல்லா பெரிதாகும். சரிங்களா? இது வந்து ஷோவர் அப்படின்னு சொல்ற ஒரு வகை. குரோவர் அப்படின்னா இயற்கையாகவே ரொம்ப சின்னதாக இருக்கும், குட்டியாக இருக்கும்னு சொல்ல போனால் இந்த வகையில் இருக்கிற ஆண்கள் தான் அதிகம். 80% ஆண்களுக்கு இந்த வகையான அந்த ஒரு உறுப்பை தான் கொண்டு இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது தான் ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயோ சின்னதோ சின்னதோன்ட்டு பயந்துட்டு வருவாங்க. என்ன சொல்லப்போனால் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, சாதாரண நிலையில் சுண்டு விரலுக்கும் குறைவான சைஸில் இருக்கும். உங்களோட சுண்டு விரல் இருக்குது இல்லைங்க, அதுக்கு குறைவான அளவில் தான் சைஸில் இருக்கும். இது நல்லா எழுச்சி அடையும் போது நல்ல ஒரு ஒரு உணர்வு ஏற்பட்டு நல்ல ரத்த ஓட்டம் பாஞ்சு நல்ல ஒரு நிற்கும் போது இயல்பு நிலையை விட 3-4 மடங்கு அளவுக்கு நீளமாகும். இப்போ சாதாரணமாக ஒரு 2 இன்ச் இருக்குன்னா நல்லா இது வந்து பெரிதாகும் போது கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சுங்கிறது 6 இன்ச் அளவுக்கு கூட பெரிதாகிற ஒரு நிலையை பார்க்க முடியும். இந்த ஒரு நிலையை கொண்டுள்ள ஆண்கள் தான் அதிக பேர். ஸோ ஆண்கள் முதல்ல உங்களுக்கு எந்த வகையான உறுப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
சரிங்களா? ரெண்டாவது, சரிங்க எனக்கு ரெண்டு வகையில் ஏதோ ஒரு வகை ரைட்டு. எழுச்சி அடையும் போது நல்லா எழுச்சி அடையணும். இப்போ இதுக்கு ஒரு உதாரணமாக நாம் பலூன் எடுத்துக்கலாம். இந்த பலூன் பார்த்தீங்கன்னா நார்மலாக எப்படிங்க இருக்கும்? நார்மலாக காற்று இல்லாத சமயத்தில் சாதாரணமாக இருக்கும். காற்று உள்ளே வச்சு அடைச்சிங்கன்னு வைங்க, நல்லா பெரிதாயிடும் பலூன். இப்போது நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா அந்த காற்று தான் ரத்தம், பிளட்டு. நல்ல உணர்வுகள் மேலோங்கும் போது தான் அந்த பிளட்டு நல்லா உறுப்பில் போகும். ஸோ வந்து உறுப்பு வந்து நல்லா நீளமாகவும் எழுச்சியாகும். சரிங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், உங்களுடைய உணர்வுகளை எப்படி அதிகப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத தான் நீங்கள் யோசிக்கணும். சரியா? உணர்வுகள் நல்லா இருக்குது, நல்ல ஒரு எண்ணங்கள், நல்ல ஒரு உணர்வுகள், அதெல்லாம் மேலேறும் போது இயல்பை காட்டிலும் பெரிதான உறுப்பு சைஸை நீங்கள் பெற முடியும். இதை ஆண்கள் நன்றாக புரிந்து கொள்ளணும். இப்படி ஆணினுடைய மர்ம உறுப்பு எழுச்சி அடையக்கூடிய சமயத்தில், நல்ல முழு எழுச்சி அடையக்கூடிய சமயத்தில் ஒரு டேப்போ அல்லது ஒரு ஸ்கேலோ வச்சு நீங்கள் அளந்து பாருங்க. இப்படி அளக்கும்போது ஒரு விஷயத்தை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடிவயிற்றில் வச்சு நல்லா உள்ள தள்ளி அந்த அந்த சதையிலேருந்து உள்ள தள்ளும் போது அந்த எலும்புல இடிக்கணும். அப்படி இடித்து நீங்கள் அளக்கணும். சில பேர் மேலோட்டமாக வச்சு அளப்பாங்க, அந்த மாதிரி அளக்கக்கூடாது. நல்லா அடிவயிற்றில் வச்சு நல்லா உள்ள தள்ளி எலும்புல இடித்து நீங்கள் அளக்கணும். இப்படி அளக்கும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கோங்க, 3 இன்ச்சில் இருந்து உங்களுக்கு மேலே இருந்தது, 3 இன்ச்சு அல்லது 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தது அப்படின்னு சொன்னால் it's normal. நீங்கள் உங்களுடைய துணையை சந்தோஷப்படுத்தலாம், மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நீங்களும் திருப்தி அடைந்து கொள்ளலாம். It's normal. 3 inch அளவுக்கு இருந்தாலே போதுமானது. ஆண்கள் இந்த விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதை கேட்ட உடனே நிறைய ஆண்களுக்கு ஒரு சின்ன ஆச்சரியமாக கூட இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஒரு ஷாக்கிங்காக கூட இருக்கலாம். என்னங்க சொல்றீங்க, வெறும் 3 இன்ச்சு சொல்றீங்களே, நாங்கள் என்னென்னமோ கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தோமே, 5 இன்ச்சு, 6 இன்ச்சு, 10 இன்ச்சு. ஒருத்தர் சமீபத்தில் ஒருத்தரை பார்த்தேன், அவர் சொன்னார், 10 இன்ச்சு இருந்தால் தான் திருப்தி பண்ண முடியுமா அப்படின்னாரு. நான் சொன்னேன், விளையாட்டா சொன்னேன், 10 இன்ச்சு வச்சு என்ன காவாயில் அடப்பாங்க எடுக்க போறீங்க, ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு. அவர் வந்து சிரிச்சார், என்னங்க அப்படின்ட்டு. என்னைக்குமே என்ன ஒரு உறுப்புமே அதற்குரிய அளவில் இருந்தால்தான் அழகு.
அதுக்குரிய சைஸில் இருக்கும்போது தான் அது வந்து ஒரு விதமான திருப்தி. எப்பயுமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது இந்த விஷயத்துக்கும் பொருந்தும். அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் குட் அப்படின்னு நாம் சொல்கிறது. அதன்படி பார்த்தா 3 இன்ச்சு அல்லது 3 இன்ச்சுக்கு அதிகமாக இருக்கிற பட்சத்தில் it's too normal, it's too normal. இது எப்படி இதுவே போதும் அப்படின்னு சொல்கிறோம்னா, ஒரு பெண்ணை திருப்தி செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட நீளம் தேவைப்படும் ஆண்களுக்கு. அது உண்மைதான். அவங்களுக்கு திருப்தி பண்ணணும்னா நீளம் தேவைப்படும். அது என்ன அப்படின்னா, அவர்களை உச்சம் அடைய வைக்கணும்னா அவர்களினுடைய உணர்வு நரம்புகளை தூண்டணும். அவங்களோட உணர்வு நரம்புகளை தூண்டும் போது அவங்க வந்து உணர்ச்சியை வந்து அதிகப்படுத்திக்குவாங்க. அப்படி பார்க்கும்போது பெண்ணுக்கு அவர்களுடைய மர்ம உறுப்பின் முதல் 2 இன்ச், வெறும் முதல் 2 இன்ச் அளவுக்கு மட்டும்தான் உணர்வு நரம்புகள், அதாவது பெண்ணினுடைய உணர்வினை அதிகப்படுத்தக்கூடிய, அதாவது அவங்கள உச்சநிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தூண்ட வைக்கக்கூடிய அந்த உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி முதல் 2 இன்ச் தான். ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் 2 இன்ச் அதை வந்து தூண்டி விட்டாலே போதும். ஸோ அந்த 2 இன்ச்சை நீங்கள் தூண்டணும்னா ஆணுக்கு 3 இன்ச் இருந்தாலே போதும். இதை இன்னும் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னா, பாட்டியோட சுருக்கு பையன் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பாட்டியோட சுருக்கு பையில மேலே ஒரு கயிறு நாட் இருக்கும். அது வந்து நரம்பு பகுதியாக வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒரு 2 இன்ச் வச்சுக்கலாம், சரியா? அதுக்கு கீழே அந்த நரம்பு பகுதி கீழே ஒன்றுமே, it's empty இல்லையா? ஸோ மேலே இருக்க 2 இன்ச்சிலான அந்த கயிறு போன அந்த நரம்பு பகுதி, அதை தூண்டினாவே போதும், அந்த பெண் வந்து திருப்தி அடைவாள், சந்தோஷம் அடைவாள், உச்சம் அடைவாள், சரிங்களா? ஸோ ஆண்கள் வந்து 3 இன்ச் இருந்ததுன்னு சொன்னாலே எழுச்சி நிலையில it's normal, it's too normal. So நீங்கள் எதற்கும் பயந்துக்க தேவையில்லை. ஐயோ எனக்கு வந்து இப்படி பிரச்சனையோ அப்படி பிரச்சனையோ, எனக்கு வந்து 5 இன்ச் வேணுமோ 6 இன்ச் வேணுமோ 7 இன்ச் வேணுமோ, இந்த மாதிரியான கவலைகள் எது பின்னாடி நீங்கள் போக வேண்டாம். வெறும் 3 இன்ச் இருக்குது எழுச்சி நிலையில அப்படின்னா அதுவே உங்களுக்கு நார்மலான போதுமான திருப்தினை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவாக இருக்கும் என்பதை மறந்துடாதீங்க, சரிங்களா? இதை மீறி சில நேரங்களில் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஆசை, என்ன தெரியுமா, நம்மகிட்டயே சொல்லுவாங்க, இதை வந்து பெரிதுபடுத்த முடியுமாங்க அப்படின்னு கேட்பாங்க, நீளப்படுத்த முடியுமாங்க அப்படிம்பாங்க, தடிமனாக்க முடியுமா அப்படிம்பாங்க. நான் அவங்ககிட்ட விளையாட்டா சொல்லுவேன், இப்ப பெரிதுபடுத்தி என்னங்க பண்ண போறீங்க, நீளமாக்கி என்னங்க பண்ண போறீங்க, எதுவுமே அதற்குரிய அளவுல அதற்குரிய சைஸ்ல இருந்தாதாங்க ஒரு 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 சந்தோஷம், ஒரு ஒரு அழகு அப்படின்னு சொன்னா இல்லைங்க, இல்லை கொஞ்சம் இன்னும் பெரிதா இருந்தா நாங்க சந்தோஷம் அடைவோம், எங்களுக்குள்ள ஒரு இல்லறம் இன்னும் நல்லா இருக்கும்னு நாங்க விரும்புறோம் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு நான் மோஸ்ட்லி சொல்லக்கூடிய டிப்ஸ் வந்து 2 டிப்ஸ் தான் சொல்லுவேன். பட் இந்த 2 டிப்ஸே அவங்களுக்கு லைஃப் லாங் வந்து ஒரு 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 நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும், நல்ல நீளத்தை கொடுக்கும். வெறும் ரெண்டே ரெண்டு டிப்ஸு. முதல் டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஆண்கள் அவர்களுடைய உறுப்பை சுற்றி இருக்கக்கூடிய ரோமங்களை நீக்கிவிடுங்கள், முடிகளை ரிமூவ் பண்ணுங்க. இதை பல ஆண்கள் செய்யறதில்ல. முடிகளை நீக்கிவிட வேண்டும். ஏன் நாம முடிகளை நீக்கணும் அப்படின்னா 2 விதமான காரணத்துக்காக முடிகளை நீக்கிறோம். முதல் காரணம் என்னன்னா சுத்தம். அந்த இடத்துல வியர்வைகள் தேங்கும் போது ஸ்மெல் வர வாய்ப்புண்டு. நீங்க அதை கரெக்டாக க்ளீன் பண்ணாம இருக்கும் பொழுது ஸ்மெல் வர வாய்ப்புண்டு. அது சில பேருக்கு ஒரு விதமான அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அதனால அழகா அதை வந்து க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் ஒன்று ஷேவ் பண்ணாதீங்க, ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா. நீங்கள் ஷேவிங் மிஷின் வச்சு ஷேவ் பண்ணும்போது பிளேட் பட்டுருச்சு அப்படின்னா ப்ராப்ளம் வர வாய்ப்புண்டு. ஸோ ட்ரிம் பண்ணிடுங்க. ட்ரிம் மிஷின் போட்டு நீட்டாக ட்ரிம் பண்ணிட்டீங்கன்னா அழகாக வந்து அது வந்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து க்ளீனாக இருக்கிறதுக்கும் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கும் நீட்டாக இருக்கிறதுக்கும். ரெண்டாவது என்னென்னா, நிறைய முடிகள் வந்து இருக்கும்போது எதிர்பாலினத்தவர்களுக்கு, எதிரில் இருக்கிறவங்களுக்கு பார்க்கும்போது சின்னதாக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு இயற்கையாகவே பெரிதா இருந்தாலும் கூட பார்க்கும்போது சின்னதா இருக்கே அப்படிங்கிற அந்த ஒரு தோற்றம், இது பேர் பார்த்தீங்கன்னா இல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாய தோற்றம். இருக்கிறது என்னமோ கரெக்டான சைஸ் தான், பட் ஆனா அந்த முடிகள் கவர் பண்ணும்போது ஏதோ கொஞ்சம் சின்னதா இருக்கிற மாதிரியோன ஒரு ஒரு மாய தோற்றத்தை அது ஏற்படுத்தும். ஸோ ப்ளீஸ் நான் என்ன சொல்றேன்னா, முடிகளை நீக்கிட்டீங்கன்னாவே கிட்டத்தட்ட ஒரு 80 to 85% நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுவீங்க. ஓகேப்பா, I am good அப்படிங்கிற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது.
நாட்டு மருந்து கடையில் karunjeeragam எண்ணெய் அப்படின்னுட்டு விற்பாங்க. நம்ம வீட்டிலேயே செய்கிறதா இருந்தால் கருஞ்சீரகத்தை வாங்கிட்டு நல்லா இடிச்சிட்டு பொடி பண்ணிவிட்டு அதை ஆலிவ் ஆயிலில் போட்டுட்டு நல்லா மிதமான சூட்டில் சூடு பண்ணி வடிகட்டி இருத்தி எடுத்து அந்த எண்ணெயை மேல் பூச்சா பூசிக்கிறது. இவ்வளோ ப்ராசஸ் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் karunjeeragam எண்ணெய் நீங்களே போயிட்டு செல்ஃபாகவே வாங்கிக்கலாம். இதுக்காக நீங்கள் எங்கேயும் போயிட்டு பொருட்களை வாங்கி நீங்கள் தயார் பண்ணணுங்கிறது கூட இல்லை. நீங்கள் வந்து நேரடியாக கடைக்கு போயிட்டு karunjeeragam எண்ணெய்னு வாங்கிட்டு அதில் ஒரு 4-5 சொட்டு உங்களுடைய உறுப்பில் போட்டுட்டு மெல்லிதான ஒரு மசாஜ், ஒரு மிதமான ஒரு மசாஜ், ஒரு ஸ்மூத்தான ஒரு ஸ்லோவான ஒரு மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே ரிலாக்ஸாக விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வெந்நீர், வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. அவ்வளவுதான். இதை நீங்கள் ரெகுலராக ஃபஸ்ட்டு 10 நாள் நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. அடுத்த 10 நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். இப்படியே பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் இதை நீங்கள் செய்கிற மாதிரி பாருங்கள். கண்டிப்பாலும் உங்களுக்கு ஒரு நீளமான நல்ல தடிமனான ஒரு சைஸுக்கான ஒரு உறுப்பினை கண்டிப்பாக பெறுவீங்க, அதில் நோ டவுட். இது வந்து ஆண்களுக்கான டிப்ஸு. இன்னொரு கேள்வி கேட்பீங்க, இதெல்லாம் பண்ணணுமா அப்படிங்கிறதும் ஒரு ஆப்ஷனல் தான். ஏன்னா எனக்கு இருக்கிற அளவு போதும், இந்த அளவை வச்சு நான் திருப்தி அடைஞ்சிக்குவேன் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் இந்த karunjeeragam எண்ணெய் அப்ளை பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது, சரிங்களா? ஏன்னா இந்த karunjeeragam எண்ணெய் அப்ளை பண்ணும்போது ஒரு தளர்வு நீங்கி, இதுவும் பெரிது பண்ணாது. karunjeeragam எண்ணெய் பூசுறோன்னா உடனே பெரிதா நீளமாக வளராது. உங்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த நரம்புகளினுடைய துவட்டல் தன்மையும் அந்த தளர்வுகளையும் நீக்கி இயற்கையான முறையில் நீளப்படுத்துறதுக்கும் எழுச்சிப்படுத்துறதுக்கும் இதை உதவி செய்யும், சரிங்களா? அதுக்கு தான் இந்த karunjeeragam எண்ணெயை நாம் பயன்படுத்துகிறோம். That's it, வேற ஒன்றும் இல்லை. So it's very very good treatment அப்படின்னு சொல்லலாம். No side effect. இந்த karunjeeragam எண்ணெய் பயன்படுத்துறதுனால எந்த விதமான சைட் எஃபெக்ட்டுமே இல்லை. அதேமாதிரி இந்த ரோமங்களை நீக்கிட்டிங்கனாலும் இப்போ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இது 2 டிப்ஸையுமே ஆண்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னால் 100க்கு 98% உங்களுக்கு நல்ல ஒரு தோற்றத்திலான உறுப்பினை உடனடியாக இன்ஸ்டண்ட்டாக பெறுவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்ம சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக நம்மளோட வீடியோவுக்கு ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.